வார விடுமுறை நாட்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் நிறுத்தி வைக்கப்படுகிறது. கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நூறுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் சேவையிலிருந்து அகற்றிட்டாங்க. இந்த ஆம்புலன்ஸ்களை தங்குதடையின்றி இயக்க வலியுறுத்தியும் வருகின்ற ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறோம்.
சாலை விபத்துகள், கர்ப்பிணிகளுக்கு அவசரகால மருத்துவ சிகிச்சை, இதுபோன்று பல்வேறு மருத்துவ சேவைகளை நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை பல நாட்களாக பல ஆண்டுகளாக சிறப்பாக செய்து வருகிறது. ஆனால் இதில் பணிபுரியக்கூடிய ஓட்டுநர் மருத்துவ செவிலியர்களுக்கான போதிய வசதிகள் கொடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது.
தமிழகம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணுக்கும் மேற்பட்ட நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்கள் கணக்கில் இருக்கிறது. அது பெயரளவில் கணக்கில் இருக்கிறது, இயங்கப்படவில்லை, முழுமையாக இயங்கப்படவில்லை. தமிழகம் முழுவதும் வார விடுமுறை நாட்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் நிறுத்தி வைக்கப்படுகிறது. கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு நூறுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் சேவையிலிருந்து அகற்றிட்டாங்க. இந்த ஆம்புலன்ஸ்களை தங்குதடையின்றி இயக்க வலியுறுத்தியும் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு சட்டப்படியான எட்டு மணி நேர வேலையை வழங்க வலியுறுத்தியும் ஜிவிகே இஎம்ஆர் என்ற தனியார் நிறுவனத்தின் சட்டவிரோத நடவடிக்கைகளை அம்பலப்படுத்தியதற்காகவும் தொழிலாளர்களின் உரிமை நலன் பாதுகாப்பு சார்ந்த கோரிக்கைகளை எழுப்பியதற்காகவும் சட்டவிரோதமாக பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிற்சங்க முன்னணி ஊழியர்களுக்கு மீண்டும் வேலை வழங்க கோரியும் வருகின்ற ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறோம். தமிழக அரசு விரைந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஆம்புலன்ஸ்களை முறையாக இயக்கி தமிழக மக்களின் பெருகி வரும் மருத்துவ சேவையை பூர்த்தி செய்வதற்கு தங்குதடையின்றி ஆம்புலன்ஸ்களை இயக்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை முன்னிறுத்தி கோவை மாவட்டம் முழுவதும் பிரச்சார இயக்கங்களும் கையெழுத்து இயக்கமும் நடத்துவதற்கான தீர்மானம் இன்று இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் வருகின்ற ஜனவரி மூன்றாம் தேதி கோரிக்கை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் நடத்துவது என்றும் இன்றைய கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.